எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய அதாவது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, குழந்தைகள் வந்து ஒரு செல்லமாக வளர்க்குறது. ஆனால் அந்த செல்லமாக வளர்க்குறது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து அந்த குடும்பமே நிர்மூலமாகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்க அப்படின்னா, அதில் ஒருத்தர் சரியில்லைன்னா மொத்த குடும்பமும் வீணாக போயிடும். சரிங்களா? இன்னைக்கெல்லாம் என்னுடைய ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் ஒரே ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் குடிகாரனா இருக்காரு. சரிங்களா? இந்த குடிகாரனா இருக்கிற அவரால் பார்த்தீங்கன்னா, அவர் தம்பி வந்து குடிகாரனா இருக்காங்க. மற்றபடி அண்ணன் தம்பி 2-3 பேர் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, எல்லாம் நல்ல ஒரு அற்புதமான குடும்பம். மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை. எப்போ பார்த்தாலும் ஆல்கஹால் தான், எப்போ பார்த்தாலும் சாராயம் சாராயம் சாராயம். அவங்க படிப்புக்கு, குழந்தைகளுக்கு வந்து படிக்கிறதுக்கு காசு தரதில்லை, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறதில்லை, எதுவுமே செய்யறதில்லை. அது எல்லாமே அண்ணன் தம்பி தான் பார்த்துக்கிறாங்க. இப்படியே உடம்பு முடியலையா, அதுக்கு அண்ணன் தம்பியை பார்த்துக்கிறாங்க. இப்போ பாருங்க, அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா இவரால சின்ன பின்னமா போயிடுது. அதே மாதிரிதான் நம்ம நண்பர் ஒருத்தர் இன்னொருத்தர் இருக்காரு. அவங்க வீட்டில் ஒரு தம்பி இருக்கான், அவங்க வீட்லையும் அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கோவக்கார பையன், முரட்டு பையன். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணிடுவான். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. அடுத்து போலீஸு, கோர்ட்டு, கேஸு. இவனை பிடிக்க முடியலையா உடனே அவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தரை வாடா ஸ்டேஷனுக்குங்கிறது. அதை அந்த சந்தோஷங்கிற ஒன்றே இல்லாமல் போய் சீர்குலைச்சி அந்த ரொம்ப சிக்கல் மாட்டேங்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசுல இவன் பாவம், இவன் என்ன பண்ணுவான், இவன் என்ன செய்வான் அப்படின்ட்டு போயிட்டு விட போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட எதிர்காலம் மட்டும் இல்லை, மொத்த குடும்பமும் சிக்கலை போய் மாட்டும். அந்த ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்க சரியில்லைன்னா அந்த குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதை நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் இந்த ஒரு லிமிட்டை பாருங்க. அதாவது ஒருத்தங்களுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அது அந்த உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு என்ன தேவையோ அதோடு நிப்பாட்டிக்கிட்டா போதும். அப்போதான் அப்படியே என்னமோ பெரிய நமக்கு, அதாவது குழந்தைய பார்த்தீங்கன்னா இப்படி தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற மாதிரி ஆடுறது, கடைசியில் அவனாலேயே பிரச்சனை போய் மாட்டிக்குவாங்க. அவன் உடம்பு சரியாயிரும், அதுலேருந்து ரெக்கவரி ஆயிடுவான், ஆனால் குடும்பம் காலியாயிரும். சரிங்களா? எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு அந்த மாதிரி தான் நம்ம மாட்டிக்கிறோம். அதுல இருந்து நம்ம வெளியே வந்துட்டா கூட பரவாயில்ல, கொஞ்சமாவது குடும்பம் தப்பிச்சுக்கும். நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே பயணிச்சோன்னு வைங்களேன், கடைசியில வந்து ஏன்னா அவன் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்க பார்ப்பான். இப்போ ஒரு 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 10 வயசுல நீங்க வந்து என்ன பண்றீங்க, பையன் வந்து சரியா சாப்பிட மாட்டேங்கிறான், அவனுக்கு பிடிச்ச மாதிரி என்னைக்கு வந்து இந்த மாதிரி நீங்க நினைக்கிறீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு ஆபத்தும் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். அவனுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும், அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யணும், அவனுக்கு எப்படி இருந்தா பிடிக்குமோ அந்த மாதிரி வீடு இருக்கணும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கணும். முடிஞ்சு போச்சு அங்கேயே.
அவ்வளோதான். அது அந்த அந்த பாயிண்ட் தான் அவன் வாழ்க்கையை மட்டும் இல்லாம மொத்த குடும்பத்தையும் சீரழிக்கிறதுக்கு அங்க அந்த பாயிண்ட் தான் ஆரம்ப புள்ளியா இருக்கும். சரிங்களா? அதாவது அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வீடு இருக்கணும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாப்பாடு பண்ணணும், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டீ, அவனுக்கு காஃபி பூஸ்ட் என்ன பிடிக்குமோ அதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வரும்போது மொத்தமும் காலியாகும். இப்போ அவனும் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நமக்கு என்னப்பா அம்மா அப்பா காசு தராங்க, எல்லாருமே சின்ன வயசுல ஓரளவுக்கு அப்படியே இருக்க வேண்டியதுதான். சரி, அம்மா அப்பாகிட்ட வாங்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறமாவது திருந்துனா லைஃப் நல்லா இருக்கும். நான் திருந்தவே மாட்டேன், எங்கள் அம்மா அப்பா காசு கொடுத்தா பரவாயில்ல, இல்லை எங்கள் அண்ணன் தரான், எங்கள் அக்கா தருது, இல்லை என் ஒய்ஃப் இருக்காங்க அவங்க சம்பாதிச்சு எப்படியோ பார்த்துக்கிறாங்க, இப்படியே அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துருவான். இப்படி இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஆபத்தான ஒன்றா போய் நிற்கும். ஏன்னா இவங்க வந்து எப்படின்னா, நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். ஒரு 3 தவளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 குளத்துல இருக்குது. 3 தவளை ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு நதி போகுது. அந்த நதி வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டராக வரும்னு வைங்களேன். 1/4 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆறு ஒன்று போகுது. இப்போ ஆற்றுல எப்பயுமே தண்ணி வந்து கொஞ்சம் குறைஞ்சி இருந்தாலும் கூட எப்பயுமே கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் தண்ணியில் வந்து. அந்த குளம் எப்படி பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் நல்ல வெயில் அடிக்கும். சரி, அந்த குளம் இருக்கிற பகுதி எப்படின்னா நல்ல வெயில் அடிக்கும். இந்த தவளையோ இல்லை வேற யாராவது வந்து அந்த மண்ணுக்கு போறாங்க அப்படின்னா, அதாவது தண்ணியை விட்டுட்டு போனாங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஒரு ஒரு 2 நிமிஷம் அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவங்களால முடியாது, அந்த சூடை வந்து தாங்கிக்க முடியாது. அதுவும் இந்த தவளையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் அந்த அந்த சூட்டை வந்து பொறுத்துக்க முடியும். அதுக்கு மேலே அந்த சூடை வந்து பொறுத்துக்க முடியாதனால இங்க இருக்கிற தவளை எதுவுமே அந்த குளத்தை தாண்டி போக முடியாது. இப்போ 3 தவளைங்க வந்து நல்ல ஒரு நண்பர்களாக இருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மழை பெய்யுது. அது எப்பயுமே அந்த குளம் வந்து நிரம்பவே நிரம்பாது, வேற பெரிய குளம். ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி வந்து இருக்க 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 நல்லா ஹைட் ஆகிட்டே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துல கொஞ்சம் நம்ம தாவி குதிச்சு போனோம்னா இந்த ஒரு நிமிஷத்துல இந்த குளத்துக்கரையை தாண்டிடலாம். தாண்டிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கு, அந்த மர நிழல்ல அப்படியே போனோம்னா ஆற்றுக்கு போயிடலாம். சரிங்களா? இப்போ இந்த ரிஸ்க் எடுக்கணும்னா இப்போ எப்படி எல்லாருமே எப்படி இருக்கும், எடுக்க கஷ்டம் அது. ஏன்னா இது ஒரு குளத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டாங்க. இந்த குளத்துக்குள்ளே இருக்க வரைக்கும் இதுதான் நம்ம உலகம், இது இது நம்மளுடைய ராஜ்யம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை தாண்டும் போது என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம். அந்த பக்கம் போயிட்டோம்னா ஒருவேளை நம்ம உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்றது, நம்ம நதிக்கு போகாம விட்டுட்டா என்ன பண்றது? எல்லாம் குழப்பம், பயம். இதுல என்ன பண்ணுதுன்னா, ஒரு தவளை சொல்லுது, எப்பா நல்லா ஹைட் ஏறிடுச்சு, தண்ணி வந்து நிரம்பிக்கிட்டு வருது, நம்ம பேசாம ஆத்து பக்கம் போயிடலாம், அங்க போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும், நமக்கான உணவுகளும் கிடைக்கும், நம்ம வந்து இதுக்குள்ளேயே அடைபட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்த சிறை மாதிரி இந்த குளத்துக்குள்ளேயே நம்ம அடைபட்டு இருக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம்னா, கொஞ்சம் நம்ம வெளியே போனோம்னா நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு தவளை சொல்லுது. உடனே ரெண்டாவது தவளை என்ன சொல்லுது, இன்னும் கொஞ்சம் நாளாக ஆகட்டும்பா, பார்த்துக்கலாம், இப்போதானே கொஞ்சம் வந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஏறட்டும், இன்னும் கொஞ்சம் ஏறட்டும். ஏன்னா இப்போ நீங்கள் போனீங்கன்னா ஒரு நிமிஷமாவது ஆகும், இன்னும் நல்லா மேலே வந்துருச்சுன்னு வையே, ஒரு 10 செகண்ட்ல அந்த மரங்கள் இருக்கிற பகுதிக்கு போயிடலாம் அப்படின்னு அந்த ரெண்டாவது தவளை சொல்லுது. மூணாவது தவளை என்னன்னா, எனக்கு இதுவே போதும்பா, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போறது, சாகுற வரைக்கும் நம்ம பாட்டுக்கு இந்த குளத்திலேயே இருந்து நம்ம பாட்டுக்கு உயிரை விட்டுற முடியாது, எதுக்குப்பா நமக்கெல்லாம் ரிஸ்க்கு, இங்கேயே சாப்பாடு கிடைக்குது, இங்கேயே நமக்கு எல்லாமே கிடைக்குது, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து வெளியே போகணும் அப்படிங்குது. அது பார்த்துச்சு. முதல் தவளை என்ன பண்ணுச்சு, போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது தாவி குதிச்சுட்டு போயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் சிரமப்பட்டு தான், கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டு அப்படியே அப்படியே தாவி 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 அது நதிக்கு போயிடுச்சு, ஆற்றுக்கு போயிடுச்சு. சரிங்களா? இன்னொன்று என்ன பண்ணுதுன்னா, சரி இன்னும் கொஞ்சம் மேலே ஏறட்டுமே, எதுக்குப்பா நம்ம உடம்பு உழைச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு அதுக்கு இருக்கு. ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. குறைய ஆரம்பிச்சோன்னே ரெண்டாவது தவளைக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே இனிமே வந்து இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது, பரவாயில்ல, இனிமே நம்ம லேட் பண்ணோம்னா நம்ம லைஃப் போயிடும், இதுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்ட்டு ரெண்டாவது தவளையும் தாவி குதிச்சு அதை விட இது ரொம்ப சிரமப்பட்டு கடைசியில் வந்து அதுவும் ஆற்றுக்கு போயிடுச்சு. ஆற்றுக்கு போயிட்டு அதோடைய நண்பனை போய் பார்த்துருச்சு. இது கூப்பிட்டது மூணாவது தவளை, நீ வாப்பா போயிடலாம் அப்படி. மூணாவது தவளை என்ன சொல்லிச்சு, நமக்கு என்னப்பா, நமக்கு இதுவே சொர்க்கம் மாதிரி தான், 3 வேளை சோறு கிடைக்குது, நமக்கு இங்கே என்னென்ன தேவையோ அத்தனையும் கிடைக்குது, நம்ம ஏன்பா போயிட்டு அப்படியே இங்கே இருந்து நம்ம இருந்துக்குவோம் அப்படின்ட்டுருச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தப்பிச்சு போன 2 தவளையும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது ஆத்தோரமாக போயிடுச்சு, எப்பயுமே அதுக்கு உணவு கிடைக்கும், எப்பயுமே நல்லா, அதாவது கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம். நீங்கள் இங்கே இருக்க வரைக்கும் அந்த கரையில் வந்துட்டீங்கன்னா ஒரு 10 செகண்டுக்கு மேலே இருக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ ஹீட். ஆனால் அங்கே வந்து அப்படி இல்லை, மரங்கள் நல்லா சூழ்ந்துருக்கு, அது வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் வெளியே இருக்கலாம், உள்ளே இருக்கலாம், அது அதோட விருப்பம் போல வாழலாம். சரியா? இப்போ இந்த மூணாவது தவளை என்னன்னா, இருக்க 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 அப்படியே தண்ணி குறைஞ்சி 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 அப்படியே சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு, வறண்டு போயிடுச்சு. வறண்டு போனோடனே இது ஏதோ அவ்வளோதான், வெயில் தான் பின்னி எடுக்குமே, இந்த வெயிலே இறந்து போயிடுச்சு. சரிங்களா? உடம்பு வெந்து இறந்துருச்சு. இதே மாதிரிதான் நம்மளோட நிலைமையும்.
நம்ம வந்து தேவையை சுருக்கிக்குவோம். நம்ம இப்போ என்னப்பா நீங்கள் பாருங்க, ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தன் இன்னொரு இடத்துக்கு போனால் 30,000 சம்பளம் கிடைக்கும். ஆனால் அங்கே போனால் நீ ஃப்ரெஷ்ஷான ஆள், அங்கே எப்படி வேலை இருக்கும்னு தெரியாது, கஷ்டமான வேலைகள் கூட இருக்கலாம். ஆனால் இங்கே எப்படின்னா ஜாலியாக ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம தாண்டா அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிஸ்க் எடுத்து போயிட்டீங்கன்னா 30,000 சம்பளம், ஆனால் அங்கே வந்து ரிஸ்க் அதிகம். அங்கே வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி, இங்கே நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி. ஆனால் இங்கே சம்பளம் 10,000, அங்கே 30,000. அப்போ நம்ம கம்ஃபர்ட் ஜோனே இருக்கணும், பரவாயில்லப்பா அப்படின்னா ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அவன் அங்கேயே இருந்து ரிட்டையர் ஆகிட வேண்டியதுதான். கடைசி வரைக்கும் அந்த 10,000 ரூபா நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஏன் இப்போ 10,000 ரூபாய் இருக்கிறது தப்பு இல்லை. இப்போ போன வருஷம் இருந்த காய்கறி ரேட்டு என்ன, இப்போ இருக்கிற காய்கறி ரேட்டு என்ன? நீங்கள் தங்கத்தை எடுத்துங்களேன், எங்கேயோ போயிடுச்சு இல்லைங்களா? ஒவ்வொரு வருஷமும் நம்ம கன்சியூம் பண்ணுற அந்த எந்த பொருளாக இருந்தாலும் அதோட ரேட் வந்து ஏறிக்கிட்டே போகும். சரிங்களா? வாடகை எடுத்துங்க, போன வருஷம் இந்த வருஷம் ஏறிடும். அப்போ இந்த பக்கம் வந்து செலவினங்கள் வந்து அதிகமாயிட்டே போகும். ஆனால் இங்கே வரவு வந்து பார்த்தீங்கன்னா அதே 10,000 ரூபாய். அப்போ நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து இந்த தவளை மாதிரி தான் நல்லா வலுவாக மாட்டுவோம். சரி, இல்லைன்னா நம்ம தேவையை குறைச்சி குறைச்சி குறைச்சிக்கிட்டே வரணும். இப்போ நான் 4,000 ரூபாயில இருக்கோம் வீட்டில் அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கோம்னா, அதுக்கப்புறம் 3,000, 2,000, 1,000 இப்படி போயிட வேண்டியதுதான். கடைசியாக வந்து சின்னதாக ஒரு ரூமுக்கு போயிடணும். இப்படியே தேவையில குறைச்சிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் நம்ம போயிடுவோம். இப்போ அதே மாதிரி தான் நம்ம அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, மற்றவங்க கிட்ட அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே காலத்தை தள்ளிக்கிட்டே போகலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா, இருக்கிற வரைக்கும் ஓகே, ஒரு 3 வேளை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு வேளை அதற்கு அப்புறமான ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. அப்போதான் இந்த தவளை மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டு நிற்போம். அதுதான் நான் நிறைய பேர்த்திட்ட சொல்லுவோம், ஆமாம், நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் முயற்சியே பண்ணாமல் இருந்தோம்னு சொன்னால் நமக்கு வந்து அதாவது பிற்கால வாழ்க்கைங்கிறது கரடு முரடாக இருக்கும். அதை சமாளிக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதாக இருக்கவே இருக்காது. ஏன்னா நீங்கள் பாருங்க, நீங்கள் இப்படியே இருந்துட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கிடைக்காது, சொந்த பந்தம் வீட்டுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து உங்களை கூப்பிட்டா உங்களுக்கு காசு தர மாதிரி இருக்குமே. உங்களை ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டா கூட இவன் நம்மகிட்ட ஏதாவது கேட்டால் என்ன பண்ணுறது? இல்லை இவனை வந்து ஒரு சரி வீட்டுக்கு வாடான்னு சொன்னால் இவன் எங்கெல்லாம் நம்மகிட்டே 500 ரூபா கேட்பானான்மா. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இருக்காது. காசும் இன்னைக்கு வந்து காசு எந்த அளவுக்கு முக்கியம்னா, உங்களை உயிரை விட காசு முக்கியங்கிற மாதிரி ஆயிடுச்சு. காசு இருந்தால் தான் உங்களோட உயிர் கூட காப்பாற்றப்படும். நீங்கள் ரோட்டில் அடிபட்டு கிடந்தா கூட நீங்கள் ஒரு பணக்காரனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நிறைய பேர்த்தோடைய எண்ணங்கள் இருக்கு. ஒன்றும் இல்லாத பிச்சைக்கார பையனா அவன் செத்தா என்ன இருந்தா என்ன அப்படிங்கிற அளவுக்கு மக்களுடைய மனசு வந்து மாறிக்கிட்டே இருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் தரும். அப்ப நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
நம்ம வந்து அப்படியே இப்படியே இருந்துக்கலாம், சாகிற வரைக்கும் இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னா அந்த சாகர தருவாயின்னு வருது பாருங்க, அவ்வளோ ஈஸியாலாம் வந்துடாது. இது எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ட்ரை ஆகி கடைசியாக வந்து அந்த நிலத்தோட சூடு தாங்க முடியாமல் இறந்து போச்சு பாருங்க, அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும். அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நல்லபடியாக நம்ம எப்படி முயற்சி பண்ணவங்க எவனும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நிச்சயமாக ஜெயிச்சிட முடியும். சரிங்களா? அதனால கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு கடவுளே வழி தருவாங்க. ஒருவேளை நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் என்னால் முடியலை, எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, ஒரு தடையை நீக்கிறதுக்குள்ள அடுத்த தடை வந்துடுது, பணத்தை சரின்னு நான் அந்த மாதிரி புதுசாக ஒரு வேலைக்கு போகலான்னு பார்த்தா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, இப்படின்னு நம்ம லைஃப்ல வந்து முன்னேற்றமே இல்லை அப்படின்னா அதுக்கு மேக்சிமம் ராகு கேதுவுடைய தடையாகத்தான் இருக்கும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்க கூடயே லகுவராகி அம்மா இருக்காங்க. இந்த கோயில் சமயபுரம், திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல சமயபுரம் தெரியும் உங்களுக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் வந்து எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒன்று. அதுக்கு பக்கத்துல 94 கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்துல இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில்ல ஒவ்வொரு பஞ்சமிலும் பார்த்தீங்கன்னா பஞ்சமி ஹோமம், அம்பாளுடைய ஹோமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவகிரக ஹோமம், அதுக்கப்புறம் ராகு கேது பரிகார ஹோமம், அப்புறம் பைரவருக்கு பலி கொடுக்கறது, அபிஷேகம், அப்புறம் அன்னதானம், பூஜைகள்னு ஒரு பெரிய அளவில் நடக்கும். நீங்கள் அங்கே கலந்துக்கிட்டீங்கனாலே, அந்த சங்கல்பத்தில் கலந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து மீண்டு நல்ல ஒரு எழுச்சியோட நல்ல ஒரு மகிழ்வான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை என்னால் வர முடியல அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை பற்றி பேசலாம். நிச்சயமாக இங்கே யாரும் தோக்கிறதுக்காக நம்ம யாருமே இல்லை, ஜெயிக்கிறதுக்காக தான். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.